ஹனுமான் கேசரி அஞ்சனா இவங்க ரெண்டு பேத்துக்கு மகனாக பிறந்தவர். காத்து கடவுளான வாயு தேவனோட மகனாகவும் அறியப்படுபவர் இந்த ஹனுமான். குரங்கு வடிவில தோன்றி பகவான் விஷ்ணுவோட ஏழாவது அவதாரமான ஸ்ரீ ராம அவதாரம், ஸ்ரீராமருக்கு விஸ்வாசமான தீவிர பக்தன் இந்த ஹனுமான். பஜ்ரங் பலி, மகாவீர், பவசுதனா அந்த மாதிரி ஹனுமானுக்கு நிறைய வேறு பேர்களும் இருக்கு. அவர் வந்து கதாயுதத்தோட காட்சியளிக்கக்கூடியவர். ஸ்ரீராமர் அவரோட நித்திய மனைவி சீதாதேவி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்பவுமே வந்து நித்தியமா சேவை பண்றதுக்கு ரெடியா இருக்கக்கூடியவர் தான் இந்த ஹனுமான். ராமரோட பொழுதுபோக்கு அதோட மைய உருவமா இருக்கிறது இந்த ஹனுமான். அதே மாதிரி இதிகாச போரான மகாபாரத போர் அதுலேயுமே முக்கிய பங்காற்றியிருக்காரு இந்த ஹனுமான். மகாபாரத போர்ல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் தேரோட்டுறார். பாண்டவர்களுக்கு அந்த போர்க்களத்திலேயே டைரக்ட் அட்வைசரா இருக்கிறது கிருஷ்ணர். அவங்கள பாண்டவர்களை வழி நடத்துறது கிருஷ்ணர். அந்த நேரத்துல அர்ஜுனனோட கொடியில சின்னமா இருந்தது ஹனுமான். ஆக்சுவலா அந்த கொடியில சின்னமா இருக்கிறது அப்படின்றது பாண்டவர்களின் வெற்றியை குறிக்கக்கூடிய ஒண்ணு. ஏன்னா ராமாயண போர்ல ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த போர்ல ஹனுமார் ராமர் சைடு இருந்தாரு, ராமர் ஜெயிச்சார். இப்போ ஹனுமான் அப்படின்றவர் ஆன்மீக ஆற்றல் மிக்கவர். அதாவது பொதுவா இந்த ஆன்மீக வலிமை, நம்பிக்கை, இந்த மாதிரி தைரியம், அதுக்கப்புறம் இந்த அதாவது கடவுளுக்கு பக்தி சேவை நம்ம செய்யணும் அப்படின்னா அதுல தேவைப்படுற அந்த உறுதி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஹனுமான்கிட்ட பிரார்த்திக்கிறோம். பொதுவாக வந்து ஹனுமான் பிறந்தனால ஹனுமான் ஜெயந்தி அப்படிம்பாங்க. அந்த அன்னைக்கு ஹனுமான் தன் பக்தர் மேல ரொம்ப கருணையா இருப்பார். எப்பவுமே கருணையா இருப்பார், அந்த அன்னைக்கு ரொம்ப கருணையா இருப்பார். அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஆப்ட் டைம் அந்த ஹனுமான் ஜெயந்தி. பொதுவா ஹனுமான் ஜெயந்தி அந்த அன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்கணும். அதாவது கடவுள்கிட்ட பக்தி பண்றதுக்கு தேவையான இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளை ரிலீஸ் பண்ணி நம்ம இதயத்துல கடவுள் வந்து குடிகொள்றதுக்கு ஹனுமான்கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணணும். பக்தி துண்டுல பக்தி சேவையில இருக்கிற தடைகளை எல்லாம் நீக்கி ஸ்ரீராமருக்கு எப்படி பக்தி சேவை செய்யணும் அப்படின்னு ஹனுமான் வாழ்ந்து காட்டினார் பாத்தீங்களா? அந்த மாதிரி தன்னலம் இல்லாம பணிவோட நம்ம பகவானுக்கு பக்தி சேவை செய்யக்கூடிய அந்த வலிமை வலிமை உறுதி இதெல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹனுமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்.